நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் S S Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே சங்கரன்பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி பஞ்சமகா புருஷ யோகங்களில் சனி தரும் சச யோகத்தில் மகர கும்பலக்கணங்களுக்கு எவ்விதம் சசயோகங்களை சனி பகவான் தருவார் என்பதை பற்றி பார்க்கலாம். மகரத்திற்கு சனி பகவான் லக்னாதிபதி மற்றும் தனாதிபதியுமாகி லக்கணத்தில் ஆட்சி பெற்றும் பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்றும் சசயோக நிலையை அடைவார். சனியின் இரண்டு ராசிகளான மகர கும்பங்களில் மகரம் ஒரு சரராசியாகும். மற்ற ராசிகளை விட சரராசிகள் வலுவானவை என்றும் சரராசியில் இருக்கும் கிரகங்களும் வலுவானவை என்றும் ஒரு பொது விதி இருக்கின்றது. அதன்படி இந்த இடத்தில் லக்கணத்தில் தனித்து அமர்ந்து சனி நேரவலு பெறுவது நல்லதல்ல. எந்த ஒரு நிலையிலும் சனி சூட்சம வலு பெறாமல் நேரடியாக வலுப்பெறுவது நன்மைகளை தராது. லக்கணத்தில் இருக்கும் சனி சூட்சும வலு பெறாவிட்டால் உயரம் குறைந்த நன்மைகளை தருவார். ஜாதகரை உலகத்தோடு ஒத்துப்போகாமல் எல்லா விஷயத்திலும் முரண்பாடும் முரண்படும் குணமுள்ளவராகவும் குதர்க்கவாதியாகவும் எதிர்மனை எதிர்மறை எண்ணங்கள் உடையவராகவும் பிடிவாதக்காரராகவும் ஆக்குவார். சார அடிப்படையில் பார்த்தாலும் லக்னாதிபதி சனி இந்த இடத்தில் சூரிய சந்திர செவ்வாயின் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் நட்சத்திரங்களில்தான் இருக்க முடியும். மகரத்திற்கு சூரியன் அஷ்டமாதிபதியாகவும் சந்திரன் மாரகாதிபதியாகவும் செவ்வாய் பாதகாதிபதியாகவும் வருவார்கள் என்பதால் அது முழுமை முழுமையான நன்மையை அளிக்காது என்பதாலும் இங்கே சனி அமர்ந்து வலுப்பெறுவது சரியான நிலை அல்ல. மகரத்துக்கு எந்தவித சுபத்துவமும் சூட்ச வலுவும் பெறாத சனி சனி தனித்து லக்கணத்தில் இருக்கும் நிலையில் அவரது தசை நன்மைகளை செய்யாது. மற்ற சுபக்கிரகங்கள் லக்கணத்தில் ஆட்சி பெற்று தசை நடத்தினால் நன்மை தருவதைப் போல சனியும் தருவார் என்று நம்பக்கூடாது. சுபக்கிரகங்கள் கரத்துவங்கள் வேறு, பாவக்கிரகங்களான சனியின் செயல்பாடுகள் என்பது வேறு. சனி சுபத்துவம் பெற்றால் மட்டுமே தனது தசையில் நன்மைகளை செய்வார்.
லக்கணத்திலிருந்து சனி மூணு ஏழு பத்தாம் இடங்களை பார்ப்பார். லக்னாதிபதியின் பார்வை எனும் நிலையில் அவர் சுபத்துவம் பெற்றிருந்தால் அவரது பார்வையோடும் இடங்கள் ப பலனளிக்கக்கூடும். ஆனால் சூட்சும வலுவோ சுபத்துவமோ பெறாத சனியின் பார்வை லக்னாதிபதியாக இருந்தாலும் கெடு பலன்களையே தரும். இங்கிருந்து சனி மூன்றாம் இடத்தை பார்க்கும் நிலையில் மூன்றுக்கு அதிபதி குருவும் நல்ல நிலையில் இருந்தால் ஜாதகர் விடாமுயற்சியுடன் இருப்பார். ஜாதகரிடம் எழுத்து வன்மை இருக்கலாம். எதையும் சமாளிக்கும் ஆற்றல் இருக்கும். இளைய சகோதரத்தால் நன்மைகள் கிடைக்கும். சனியின் ஏழாம் இட பார்வையால் ஜாதகருக்கு தாமத திருமணம், பொருத்தமற்ற துணை, கலப்பு திருமணம், ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் போன்ற நிலை ஏற்படும். சந்திரனின் நிலைமையை பொறுத்தே நல்ல வாழ்க்கை துணை அமையும். பத்தாம் இட பார்வையை எடுத்துக்கொண்டாலும் இதே பலன்தான். பத்துக்கு அதிபதி சுக்கிரன் சனியின் நண்பர் என்ற முறையிலும் சனி லக்னாதிபதி என்ற முறையிலும் உச்ச வீட்டை அந்த வீட்டில் உச்சமாகும் கிரகம் வலுப்பெற்று பார்க்கிறது என்ற நிலையிலும் சில நன்மைகள் இருக்கும். சனியின் காரத்துவங்களும் சுக்கிரனின் காரத்துவங்களும் இணைந்து ஜாதகரின் தொழில் வேலை வாய்ப்புகள் அமையும். தொழில் முன்னேற்றத்திற்கு சுக்கிரனின் வலுவும் முக்கியம். துலாம் சரராசி, அதாவது துடிப்பாக இயங்கும் ராசி. சுக்கிரன் பெண்களுக்குரியவர் மற்றும் கலைஞர்கள் கலைகளுக்கான கிரகம். சனி இரும்பு மற்றும் நீச தொழில்களை செய்ய வைப்பவர் எனும் நிலையில் இவையெல்லாம் கலந்த தொழில் அமைப்புகள் ஜாதகருக்கு இருக்கும். மேலும் தனாதிபதி தனது வீட்டுக்கு பனிரெண்டில், அதாவது லக்கணத்தில் மறைந்து பத்தாம் இடத்தை வலுப்பெற்று பார்க்கிறார் எனும் நிலையில் பேச்சினால் வருமானம் வரக்கூடிய நிலை ஜாதகருக்கு இருக்கலாம். அடுத்து சனி பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்று சசயோகம் தரு நிலையை பார்க்கையில் லக்னாதிபதி பத்தாம் இடத்தில் உச்சம் பெறுவது என்பது சனி செவ்வாய் ஆகிய இரண்டு பாவக்கிரகங்களுக்கு மட்டுமேயான ஒரு தனிப்பட்ட ஒரு நிலையாகும். பாவக்கிரகங்கள் லக்னாதிபதியாக வந்தாலும் ஆட்சி உச்சம் போன்ற ஸ்தான பலத்தை நேரடியாக பெறுவது நல்ல அமைப்பு அல்ல. பாவக்கிரகங்கள் வலிமை பெற்றால் அதனுடைய பாவ காரகத்துவங்களையே வலுவாக செய்யும் என்பதே ஒரு சூட்சுமமான நிலை. இந்த இடத்தில் உச்சமாகும் சனி சுபர்களின் சம்பந்தத்தையோ சூட்சும வலுவையோ பெறவில்லை எனில் தனது தசையில் நற்பலன்களை அளிக்க மாட்டார். மகர லக்கணத்தவர்களுக்கு தனித்த உச்ச சனி தசையில் உடல் உழைப்பு சம்பந்தப்பட்ட அல்லது இரும்பு போன்ற சனியின் காரகத்துவங்கள் சம்பந்தப்பட்ட சாதாரண தொழில் அல்லது வேலை அமைப்புகளே இருக்கும். லக்னாதிபதி பத்தாம் இடத்தில் உச்சபலம் பெற்று தசை நடத்துகிறார் என்றவுடன் ஜாதகர் மாட மாளிகை கட்டி கோடீஸ்வரர் ஆவார், குபேரனுக்கு இவர்தான் அண்ணன் என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. சூட்சும வலுப்பெறாத சனி ஜாதகரை கீழ்நிலை பணியாளர் ஆக்குவார். பியூன், அட்டண்டர், மெக்கானிக், கழிவு நீர் அகற்றுதல், குடிநீர் வருகார் வாரியம், வேலைகள் தான் இருக்கும். வேறு சில நிலைகளில் குரு தசையில் இருந்த நல்ல தொழில் வேலை அமைப்புகளோட சனி தசையில் இருக்காது. மகர லக்கணத்துக்கு உச்சம் பெற்ற சனி தசையில் சைக்கிளில் பெட்டியை கட்டி கொண்டு பழைய இரும்பு வேஸ்ட் பேப்பர் வாங்கி கொண்டு தொழில் நடத்தும் ஜாதகர்களை என்னால் காட்ட முடியும். இன்னும் சொல்லப்போனால் உச்ச சனி ஜாதகரை உடல் ஊனமாக்கக்கூடும். பெரும்பாலும் நடக்க இயலாதவராக்குவார் சனி. அல்லது சனி திசை வந்தவுடன் வேலை தொழில் அமைப்புகளில் தொந்தரவுகளை செய்வார். சில நிலைகளில் ஊராட்சி மன்ற பதவி அமைப்புகளை சனி தருவார். ஊராட்சி மன்றம் என்பது ஊரை சுத்தப்படுத்துதல், சாக்கடை அமைத்து தருதல், கழிப்பிடங்கள் கட்டுதல், தார் எனும் கருப்பு நிற பொருளை கொண்டு சாலை அமைத்ததாக சொல்லி முறைகேடு செய்து பணம் சம்பாதித்தல் போன்றவைகளை உள்ளடக்கியது என்பதால் இது போன்றவைகளும் சனியே காரணம். இந்த இடத்தில் வலுப்பெறும் சனி மகரத்தின் பாதகாதிபதியான செவ்வாய் மற்றும் ராகு விரயாதிபதியான குருவின் சாரங்களில் தான் இருக்க முடியும். இதில் ராகு மட்டுமே சனியின் நண்பர் என்பதால் ஜாதகத்தில் ராகு நல்ல நிலையில் இருந்தால் சனி திசை ஓரளவு பலனளிக்கும். அடுத்து பார்வை பலன்களை எடுத்துக்கொள்வோமேயானால் சனி இங்கிருந்து தனது மூணு ஏழு பத்தாம் பார்வைகளால் பனிரெண்டு நான்கு ஏழாம் இடங்களை பார்ப்பார். ஒரு கிரகம் லக்னாதிபதியாகி கேந்திரத்தில் பலம் பெற்றால் அந்த கிரகம் பார்க்கும் இடங்கள் பலப்படும் என்பது பொது விதி. ஆயினும் இங்கே லக்னாதிபதி சனி எனும் நிலையில் அவர் பார்வை கெட்ட பலன்களை தான் தரும். பன்னிரெண்டாம் இடம் எனும் விரயஸ்தானமான தனுசை சனி பார்ப்பது நல்ல நிலை. இதனால் பன்னிரெண்டாம் பாவத்தின் கெட்ட பலன்கள் இருக்காது. பத்தில் சனி சுபத்துவம் பெற்றால் தலைமை பதவியை தருவார். மேலும் பயணம் தொடர்பான தொழில்களில் ஜாதகருக்கு தொடர்பு ஏற்படச் செய்வார். அடுத்து சனியின் நான்காம் இட பார்வையால் லக்னாதிபதியின் பார்வை எனும் நிலையை மீறி நான்காம் இட ஆதிபத்தியங்களான வீடு, வாகனம், கல்வி, அம்மா, தன் சுகம் போன்ற அனைத்தும் நன்மைகளை தராது. சனி தசையும் நடக்குமானால் இவை அனைத்திலும் பிரச்சனைகள் வரும். உச்ச சனி ஏழாம் இடமான கடகத்தை பார்க்கும் நிலையில் தாமத திருமணம், எதிலும் ஒத்துப்போகாத வாழ்க்கை துணை அல்லது காதல் கலப்பு திருமணம், உடல் ஊனமான துணைவர், திருமணத்திற்கு பின்பும் மனவாழ்வில் பிடிப்பற்ற தன்மை, மனவாழ்வில் கசப்புகள் போன்ற நிலைகளை சூட்சும வலுப்பெறாமல் உச்சம் மட்டும் பெறும் சனி தருவார். அடுத்ததாக கும்பலக்கணத்திற்கு சனி லக்கணத்திற்கும் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதியாகி லக்கண விரயாதிபத்தியம் பெற்று கும்பத்தில் ஆட்சி மற்றும் மூலத்திரிகோண நிலை அடைந்து சசயோக பலன்களை தருவார். லக்னாதிபதி எனும்போது கூட இந்த இடத்தில் சனி பலம் பெறுவது சரியான நிலை அல்ல. மகரத்திற்கு சொன்னதைப் போலவே லக்கணத்தில் சனி வலு வலுப்பெறும் சனி ஜாதகரை பிடிவாதக்காரராகவும் சுயநலம் உடையவராகவும் ஆக்குவார். பொறாமை குணமும் இருக்கும். சூட்சும வலுப்பெறாத சனி ஜாதகரை உயரம் குறைந்தவராகவும் மந்தமானவராகவும் எதிலும் அதிக நிதானமானவராகவும் ஆக்கக்கூடும். கும்ப லக்கணமாகி சனி நேர்வலு பெற்றால் ஜாதகரிடம் குறுகிய மனப்பான்மை இருக்கும். எதிலும் அழுத்தமானவராகவும் மனதில் எண்ணுவதற்கு பிறருக்கு வெளிப்படுத்தாமல் உள்ளவராகவும் இருப்பார். கடின மனமும் தந்திர குணமும் தாழ்வு மனப்பான்மையும் இருக்கும். எவரையுமே நம்பாத குணத்தை இங்கு வலுப்பெற்ற வலுப்பெறும் சனி தருவார். சனி சூட்சும வலுவோ சுவர் பார்வையோ பெற்றால் மட்டுமே இந்த குணங்கள் மாறும். சார அடிப்படையில் பார்த்தால் செவ்வாயின் அவிட்ட நட்சத்திரத்தை விட சனியின் நண்பர் ராகுவின் நட்சத்திரத்திலோ அல்லது குருவின் நட்சத்திரமான புரட்டாதியிலோ சனி இருப்பது அவரது கடுமையை குறைக்கும். பார்வை பலன்கள் என்று எடுத்துக்கொள்வோமே ஆனால் இங்கிருந்து சனி மூணு ஏழு பத்தாம் இடங்களை பார்ப்பார். கும்பத்திற்கு சனி விரைய வீடான பன்னிரெண்டாம் இடத்திற்கும் சொந்தமானவர் என்பதால் அவருடைய பார்வை நல்லது செய்யும் என்று சொல்ல முடியாது. அவரது பார்வை மூன்றாம் இடத்தில் விழும் நிலையில் ஜாதகரின் இளைய சகோதரத்தால் நன்மைகள் இல்லாத நிலை ஏற்படும். சனி தசையில் இளைய சகோதர உறவு பாதிக்கப்படலாம். செவ்வாய் வலுவிழந்தால் சகோதர விரயம் இருக்கும். ஏழாம் இடமான சிம்மத்தை சனி பார்ப்பதால் மன வாழ்வில் நெரு நெருடர்கள் இருக்கும். ஒருவருக்காகவே பிறந்த மற்றொருவர் என்பது போன்ற இணைபிரியாத புரிந்து கொண்ட வாழ்க்கை துணை அமைவது கடினம். தாமத திருமணம் அல்லது காதல் கலப்பு கலப்பு திருமணம் இருக்கும். காதல் வரை இனிப்பாக போய்கொண்டிருந்த வாழ்க்கை கல்யாணத்துக்கு பிறகு கசப்பதும் இந்த இடத்தை சனி வலுப்பெற்று பார்ப்பதால் தான். கணவனோ மனைவியோ நோயாளி ஆவதும் உடல் ஊனம் அடைவதும் இந்த இடத்திற்கு கிடைக்கும் சனி பார்வையால் தான். பொதுவாகவே கும்பலக்கணத்தவர்களுக்கு புரிந்து கொள்ளும் வாழ்க்கை துணை அமைவது அபூர்வம். ஜோதிட விதிப்படி ஒரு லக்கணத்தின் அதிபதிக்கு அதன் ஏழாம் அதிபதி எதிர்த்தன்மை உடையவராகவே இருப்பார் என்றாலும் கும்ப சனியின் ஏழுக்குடையவரான சூரியனுக்கும் சனிக்கும் உள்ள உறவு ஜென்ம விரோதி எனும் வகை என்பதால் கும்பத்திற்கு அரசு அனுசரணையான வாழ்க்கை துணை அமைவது கடினம்தான். பத்தாம் இடமான விருச்சகத்தை சனி பார்ப்பது தொழில், வேலை, வியாபாரம் போன்ற ஜீவன அமைப்புகள் அடிக்கடி மாறிக்கொண்டிருக்கும் நிரந்தரமில்லாத அமைப்பை தரும். ஜாதகருக்கு நிம்மதியான மற்றும் திருப்தியான வேலை வாய்ப்போ தொழிலோ இருக்காது. கும்பலக்கணத்திற்கு அவர் விரையாதிபதியும் ஆகும் நிலையில் அவரின் பார்வை தொழில் ஸ்தானத்தை பலவீனப்படுத்தவே செய்யும். இத்துடன் பஞ்சமகா புருஷ யோகங்கள் பற்றிய விளக்கங்களை நிறைவு செய்கின்றேன். ஜோதிட சாஸ்திரத்தில் மிகவும் சிறப்பானதாக கருதப்படும் தர்ம கர்மாதி யோகமும் பஞ்சபூத கிரகங்களான குரு, சுக்கிரன், புதன், செவ்வாய், சனி ஆகியோர் லக்கண கேந்திரங்களில் பலம் பெற்றால் உருவாகும் பஞ்சமகா புருஷ யோகங்களும் விவரிக்கப்பட்டது. ஜோதிடத்தில் ஞானிகளால் குறிப்பிடப்படும் யோகம் என்பதை அதிர்ஷ்டம் என பெரும்பானோர் பெரும்பாலோர் தவறாக புரிந்து கொண்டுள்ளனர். நிலையில் யோகம் என்றால் சேர்க்கை அல்லது ஒரு ஒரு அமைப்பு எனவும், செவ்வாய் தரும் ருசுக யோகம் சனியால் பெறப்படும் சச யோகமும் அதிர்ஷ்டங்களை தராது என்பதும் இங்கே விளக்கப்பட்டது. கிரகங்கள் தரும் அதிர்ஷ்டமில்லாத நிலையை கூட நமது மூல நூல்கள் தரித்திர யோகம் என்றுதான் சொல்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.